Sooriyan F M நேயர்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். Sooriyan F M YouTube channel மூலமா வந்து இன்றைக்கு ஒரு முக்கியமான பிரபலத்தை வந்து சந்திக்கிறதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். எல்லாருக்குமே தெரியும், மக்கள் கலைஞன், மக்கள் கலைவாணர், அது மட்டும் இல்லாம இந்திய அரசு பாராட்டக்கூடிய பத்மஸ்ரீ என்கிற விருதையும் பெற்ற ஒரு முக்கியமான கலைஞர், எங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப நெருக்கமான ஒரு கலைஞரும் கூட, திருவாளர் Vivek அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கிறீங்க. உங்களை பார்க்கறதுல சந்தோஷம். ஓகே, இப்போ வந்து நாங்க உடனடியா, அவருக்கு நேரம் இல்லை, அதனால வந்து உடனடியா ஒரு சில கேள்விகள் நீங்க கேட்க நினைக்கிற கேள்விகளை வந்து நான் கேட்கிறேன். நீங்க வந்து திரைத்துறைக்கு வந்து நிறைய காலங்கள் ஆயிடுச்சு, நிறைய திரைப்படங்கள், நிறைய கலைஞர்களோட வந்து நடிச்சிருக்கிறீங்க. உங்களுக்கு திரைத்துறைக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்லி என்ன மாதிரி ஒரு ஐடியா வந்துச்சு?
நீங்கள் நீங்கள் பழைய இதெல்லாம் கிளறீங்களே.
காரணம்?
நான் வந்து முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு.
ஆமா.
அது எனக்கு வயசாச்சுங்கிறத வேற மாதிரி சொல்கிறீங்க நீங்கள். இல்லை, அது வந்து நான் வந்து பாலச்சந்தர் ஐயாட்ட வந்து நான் எழுதணும்னு ஆசைப்பட்டு வந்தேன்.
ம்
ஆனால் அது வந்து அவர் என்கிட்ட என்ன பார்த்தாரோ தெரில, என்னை நடிகராக மாற்றினார்.
ம் அவ்வளோதான்.
அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
சரி, நீங்க ஆரம்பத்துல வந்து ஏன் ஹீரோவா ட்ரை பண்ணல? அழகா தான் இருந்தீங்க, ஸ்மார்ட்டா இருந்தீங்க, ஒரு நகைச்சுவை
இல்லை, ரொம்ப நாள் ரொம்ப நாள் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால நான் ஹீரோவாக ட்ரை பண்ணல.
ரொம்ப நாசுக்கா வந்து பதில் சொல்லி நடுவு பாக்குறாரு, இருந்தாலும் பரவாயில்ல. தல தளபதி, அது மட்டும் இல்லாம Tamil சினிமாவில லீடிங்ல இருக்கிற அவ்வளவு நடிகர்களோடையும் வந்து நடிச்சிருக்கிற பெருமை வந்து நம்ம சாருக்கு வந்திருக்கு. அதுல வந்து முக்கியமா இப்போ ஒரு சின்ன பிரேக் கொண்டு விட்டுருந்தீங்க.
ஆமாம்,
அந்த கொஞ்ச காலம் வந்து உங்களுக்கு திரையில காணவே கிடைக்கல. ஆனா பொது விஷயங்கள்ல வந்து நிறைய ஈடுபட்டிருந்தீங்க, ஆத்மார்த்தமா இருந்தீங்க.
Correct correct.
Okay, தல படத்துல நடிச்சீங்க, விஸ்வாசத்துல நடிச்சிருந்தாரு, கேசவன் அப்படின்னு சொல்லி வந்தார் அழகா ரீன்றி. அதுக்கு பிறகு தளபதியோட அறுபத்தி மூணு படத்துலயே நடிச்சிருக்காரு. இவன் நடிச்சு முடிஞ்சாச்சா உங்களோட?
இல்லை, இது நடிச்சிக்கிட்டு இருக்கேன். தீபாவளிக்கு மேலே தான் அது ரிலீஸ் ஆகும். தீபாவளி தான் ரிலீஸ் ஆகும்.
ஆஹா, இந்த ரெண்டு பேரோடையும் நீங்க ஆல்ரெடி நிறைய படங்கள் வந்து நடிச்சிருக்கிறீங்க.
நடிச்சிட்டு இருக்கேன் இப்போதைக்கு. நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன்.
அதுல உங்களை ரொம்ப கவர்ந்த விஜய் பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை, அஜித் பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை.
அஜித் அஜித்தை பற்றி சொல்லணும்னா அவர் ஒரு செல்ஃப் மேடு பர்சன். அதாவது அவர் சொன்ன டைலாக் தான் அவர். என்னோடய வாழ்க்கையில் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் நானே செதுக்கினதுன்ற மாதிரி அவர் அப்படி தான் வாழ்க்கையில் உயர்ந்தவர்.
ம் நானா
விஜயை பொறுத்த வரைக்கும் பண்பாளர், நல்ல பண்புள்ளவர், அதிர்ந்து பேச மாட்டார்.
ம் விஜய். ம்
அதே மாதிரி மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஓடி வந்து அவங்கள பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற மனிதாபிமானம் கொண்ட ஒரு ஒரு நல்ல மனிதர். ரெண்டு பேருமே எனக்கு நல்ல நண்பர்கள் தான்.
ஆமா ஆமா ஆமா. இன்னும் நீங்க நிறைய படங்கள் வந்து அவங்களோட சேர்ந்து பணியாற்றணும் அப்படின்னு சொல்லி நாங்க ஆசைப்படுறோம். ஆஹ் இது மட்டும் இல்லாம வடிவேல் வந்து உங்களுடைய காலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து நடிச்சிருக்கிறீங்க. பிறகு போட்டியாளர்களா வந்து பல பத்திரிகைகள், பல நிறுவனங்கள், ஊடகங்கள் எல்லாம் வந்து ரொம்ப பேசிச்சு, கொசிப்ஸ் எழுதினாங்க, இவருக்கு அவர் போட்டி, அவருக்கு இவர் போட்டி அப்படின்னு சொல்லி. எப்போ நீங்க திரும்ப ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க போறீங்க? எங்களுக்கு ஆசையா இருக்கு.
எனக்கு ஆசை தான். நானே அதுக்காக ஒரு கதை ஒன்று எனக்கு வேணா. திடீர்னு ஒரு நாள் வடிவேலினுடைய அலுவலகத்துக்கு வந்தார்.
ம்
வந்துட்டு, என்ன தங்கம், நம்ம ஏதாவது சேர்ந்து பண்ணுவோமா அப்படின்னு கேட்டார்.
ம் ம்
ஏன்னா நாங்கள் ரொம்ப படங்கள் ஒன்றா நடித்தோம், வாடா போடா ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள்.
ஆமா ஆமா.
அப்புறம் எப்படி கமல் ரஜினி சேர்ந்து நடிக்கிறது இல்லையோ அது மாதிரி நாங்களாக எங்கெங்கே ச ஏன்னா அவருடைய பாணி வேறு, என்னுடைய பாணி வேறு, அதனால் நாங்கள் வேறு வேறு திக்கில் பயணம் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம். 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 ம்.
இப்போ வந்து நம்ம ப சேர்ந்து பண்ணுவோமே அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் ரெண்டு பேருக்குமே வந்திருக்கு.
ம்.
நான் சொன்னேன், அப்படியா சரி, நான் அதுக்கு ஒரு நல்ல கதை ரெடி பண்ணுறேன், கதை திரைவான உடனே நம்ம வந்து செய்வோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
அதை நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன் அதை. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் மறுபடியும் திரையில் தோன்றும் போது ஒரு பெரிய வெடிப்பு இருக்கும், அதில் மக்கள்லாம் அவ்வளோ ரசித்து கொண்டாட போகிறாங்கன்றது எனக்கு இப்போவே தெரியுது.
ஆமா.
அதனால் அவங்களுடைய எதிர்பார்ப்பை ஈடு செய்கிற வரையில் வகையில் ஒரு கதையை ரெடி பண்ணிவிட்டு அப்புறமா அதை அனௌன்ஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
ரைட், இப்பவே எல்லாரும் பார்த்துக்கொள்ளுங்க. கூடிய சீக்கிரம் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க போறாங்க. அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிற அந்த நாள் வந்து உங்க எல்லாருக்கும் எங்க எல்லாருக்கும் வந்து மிகப்பெரிய திருநாள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது வரைக்கும் நாங்க கேட்ட கேள்விகளுக்கு வந்து சிறப்பா அழகா பதில் சொன்னாரு சார். நாங்க வந்து அடுத்த முறை இவர் ஸ்ரீலங்கா வரும்போது கண்டிப்பா சூரியன் கலையகத்துக்கு வந்து கூட்டிட்டு வந்து உங்க எல்லாரோடையும் பேச வைப்போம் ரேடியோல லைவா. எனவே இது வரைக்கும் எங்களோட இணைந்து பேசின எங்களோட சாருக்கு வந்து மிகப்பெரிய நன்றிகள். சார், நீங்க ஏதாவது Sooriyan FM ரசிகர்களுக்கு சொல்ல ஆசைப்படுறீங்களா?
Sooriyan FM ரசிகர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் எல்லாரும் உங்களுடைய மாணவர்களாக இருந்தால் உங்கள் அப்பா அம்மாவோட இணக்கமாக இருங்க. பெற்றோர்களாக இருந்தால் make your boy your best boy friend, make your daughter your best girl friend, அப்படி பண்ணிக்கோங்க. குடும்பத்தோட நிறைய நேரம் செலவழியுங்கள். உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சி உங்கள் கையில் கைகளில் இருக்குது. அன்பு மட்டும்தான் குழந்தைகளை நல்லா வளர்க்க தூண்டும். கண்டிப்பு என்பது சில நேரத்தில் அவங்களுக்கும் உங்களுக்கும் இடைவெளியை அதிகமாக்கிடும். அதை புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் இங்குள்ள அனைத்து இளைஞர்களும் மாணவர்களும் பெரிய அளவில் உலகத்தாரே திரும்பி பார்க்குற அளவுக்கு மிக உயர்ந்த லட்சியங்களை நோக்கி பீடு நடை போட வேண்டும். அதுதான் என்னுடைய ஆசை. நன்றி.
ஓகே.